வணக்கம். எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்துல சயின்ஸில் இன்றைக்கி நம்ம கழிவு மேலாண்மை பற்றி படிக்க போகிறோம். சரி, அது என்ன கழிவு? நம்ம வீட்டில் டெய்லி வீடு கூட்டுறோம் இல்லையா, ஸ்கூலில் கூட்டி ஆயம குப்பைலாம் அள்ளுறாங்க இல்லையா? அப்போ எதெல்லாம் நம்ம கழிவுன்னு சொல்கிறோம்? நம்ம பயன்படுத்திட்டு நமக்கு வேண்டான்னு எதெல்லாம் நம்ம தூக்கி போடுறோமோ அதெல்லாம் என்ன சொல்கிறோம்? கழிவு அப்படிங்கிறோம்.
கழிவு.
தேவைப்படாத பொருட்கள் எதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? கழிவு.
கழிவு.
இப்போ நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருளை நமக்கு தேவையில்லைன்னு இங்கே நிறைய பொருட்களை என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வேஸ்டேஜ்னு ஒதுக்கி வச்சுருக்கோம் இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் இது எல்லாத்தையும் கூட்டி குப்பையில் கொண்டு போய் கொட்டிடுறோம். அப்படி தானே செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது இது எல்லா பொருளுமே மண்ணோட மக்கி போயிட்டா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லா பொருளும் மண்ணோட மண்ணாக மக்கி போகுதா? கிடையாது. சில பொருட்கள் அப்படியே இருக்குது. இதனால என்ன நமக்கு தீமை அப்படின்னு பார்த்தோம்னா மண்ணோட தரம் என்ன பண்ணுது, நமக்கு வீணாக போகுது இல்லையா? இப்போ இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், மண்ணோட தரத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த குப்பைகளை எல்லா இடத்துலையும் போடாமல் இதை நம்ம என்ன பண்ணணும், இதை எப்படி நம்ம மேலாண்மை செய்ய போகிறோம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ இங்கே நிறைய பொருள் இருக்கு இல்லையா? இப்போ இந்த பொருளை ரெண்டு விதமாக பிரிக்க போகிறோம். என்னன்னா, ஒன்று மக்கும் கழிவு, இன்னொன்று மக்காத கழிவு. இந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லையா? அப்போ நிறைய இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ட டஸ்ட்பின் குப்பை தொட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் வச்சுக்கோங்க. நம்ம ஊர்லேயே வந்து இப்போ குப்பை சேகரிக்கிறாங்க இல்லையா? இந்த க்ரீன் கலரில் உள்ளதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மக்கக்கூடிய கழிவுகள் போடுவாங்க. அப்போ மக்கக்கூடிய கழிவுகள்னால் என்ன? இலை தழை, நம்ம சாப்பிட்றோம் இல்லையா சாப்பாடு வேஸ்டேஜ்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, மக்கக்கூடிய கழிவுகள், காய்கறி கழிவுகள் எல்லாமே. இன்னொன்று இந்த ரெட் கலரில் போடுறதுலாம் எல்லாமே என்னன்னா மக்காத கழிவுகள். அது என்ன பண்ணாது, மண்ணோட மண்ணாக மக்காது. அப்படி மக்காத கழிவுகளை நம்ம என்ன பண்ணணும், அதை தனியாக பிரித்து வச்சிடணும். இந்த மக்காத கழிவை மேலும் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று, நம்மளால் மறுசுழற்சி செஞ்சு இதை மீண்டும் பயன்படுத்திக்க முடியுமா? இன்னொன்று, மறுசுழற்சி செஞ்சாலும் அது நம்மளால் பயன்படுத்த முடியாது இல்லையா? அப்படியேப்பட்ட கழிவுகளை நம்ம என்ன செய்யறது, அதை தான் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ இங்கே இருக்க பொருளில் இந்த க்ரீன் கலரில் மக்கக்கூடிய கழிவுகளை தான் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே நிறைய பொருள் வச்சுருக்கோம். இல்லை எந்த பொருள் மண்ணில் நம்ம தூக்கி போட்டால் அது மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளால் சிதைக்கப்பட்டு ஒரு க மக்கக்கூடிய ஒரு வளமான பொருளாக நமக்கு என்ன பண்ணிடும், மாறிடும். இதை தான் நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்போ என்னென்ன மாதிரியான கழிவுகள் இங்கே மக்கும் கழிவுகள் இருக்குது தேர்ந்தெடு பார்ப்போம்.
இலை.
இதெல்லாம் மக்கும். ஓகே, இந்த காய்ந்த சருகு மக்கிடும். ஆ அப்புறம் இந்த இலையும் கொஞ்ச நாள் என்ன பண்ணிடும், மக்கி போயிடும்.
மக்கிடும்.
அப்போ இதெல்லாம் மக்கும் கழிவுகள். இந்த காய்கறியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தோல் நம்ம காய்கறி பயன்படுத்தும் போது தோல் சீவுறோம் இல்லையா, இந்த தோல்லாம் கூட என்னதான் மக்கும் கழிவுகள். இந்த பேப்பர் மக்கக்கூடியது. பேப்பர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணிடும், மக்கிடும்.
மக்கிடும்.
அதே மாதிரி இந்த சணல் இதெல்லாம் என்னது, மக்கக்கூடியது.
சணல். மக்கும் கழிவு.
இந்த சார்ட்டை மக்கக்கூடியது. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா பிளாஸ்டிக் பைக்கு பதிலாக மஞ்சள் பை பயன்படுத்துங்கன்னு சொன்னாலே இந்த மாதிரி குச்சி பேக்கை நம்ம என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் என்ன கூடியது? மக்கக்கூடிய கழிவுகள். அப்போ இந்த மக்கக்கூடிய கழிவுகள், அதேமாதிரி இந்த துணி, நம்ம ட்ரெஸ்ஸு ஆசையாக எடுப்போம், அந்த ட்ரெஸ்ஸு வீணாக போயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போடுறோம்ல, இது என்ன பண்ணும் கொஞ்ச நேரத்தில் மக்கக்கூடிய. இப்படி மக்கக்கூடிய பொருளெல்லாம் என்ன சொல்கிறோம், நம்ம இந்த க்ரீனில் வச்சிடணும். சரியா? இப்போ மக்காத பொருட்களெல்லாம் நம்ம எதில் இருக்க போகிறோம்? இந்த ரெட் கலர் பாக்ஸில் இருக்க போகிறோம். இந்த பிளாஸ்டிக் இப்போ உடஞ்சிருச்சு, நம்ம தூக்கி போட்டோம். நாலு நாள் கழித்து பார்த்தாலும் இது இப்படியே தான் இருக்கும். பத்து வருஷம் கழிச்சாலும் இது இப்படியே தான் இருக்கும். அப்போ இதெல்லாம் என்னது? மக்காத கழிவுகள். அப்போ இந்த பிளாஸ்டிக், இந்த வாட்டர் பாட்டில் உடஞ்சிருச்சுன்னா இது என்ன பண்ணிடுவோம், நம்ம தூக்கி போட்டுருவோம். அப்போ இந்த இது இந்த ஸ்ப்ரே அடிக்கிறோம் இல்லையா பாக்ஸு, இதெல்லாம் என்னது? மக்காது. இதெல்லாம் எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் என்ன இருக்கும்? மக்காமல் இருக்கும். அப்புறம் இந்த பிளாஸ்டிக் கவர், இந்த பிளாஸ்டிக் கவர், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர்ஸு, பிளாஸ்டிக்கு, சரியா? நம்ம பேனா எழுதுகிறோம் இல்லையா, பேனா எழுதிட்டு தூக்கி போட்டுருவோம். இந்த பேனாவோட இந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் என்ன பண்ணாது? மக்காது. இப்போ இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்? மக்காத பொருள்னு சொல்கிறோம். இந்த மக்காத பொருளை உடஞ்சிருச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு, நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இதை எல்லாத்தையும் சேகரித்து இதில் வேறு ஏதாவது பயன்பாடு நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா அதுதான் மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருள். அப்போ இந்த பிளாஸ்டிக் பாட்டில் உடஞ்சிருச்சு அப்படின்னா இதை மறுபடியும் எடுத்துகிட்டு போயிட்டு இதை மூடியை எடுத்துகிட்டு இதை எடுத்துகிட்டு இதில் நம்மளால் மறுபடியும் இதை பயன்படுத்த முடியுமா, இதை வேற ஒரு பொருளாக நம்மளால் மாற்றிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருள். எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா அது மறுசுழற்சி செய்ய இயலாத பொருள். புரியுதா? நன்றி.